அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம விவசாய நண்பன் சேனல். நான் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபோர்ஸ் டிராக்டர் வந்து இப்போ அவங்களோட ப்ரொடக்ஷன் எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஸ்டாப் பண்ணி வந்து ஒரு 1 இயர் நியர்லி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஃபோர்ஸ் டிராக்டர் வந்து சர்வீஸ் சேல்ஸ்லாம் வந்து உண்மையிலே பண்ணிட்டு இருக்காங்களா? நம்மளோட ஃப்ரெண்டே வந்து சேலத்தில் இவங்க வந்து ஆத்தரைஸ் டீலராக இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்ககிட்ட வந்து ஸ்பேர் எல்லாமே கிடைக்குதா, சர்வீஸ்லாம் எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க? இது போக வந்து டிராக்டர் வந்து சில பேரால் விற்க முடியல, அதாவது யார்கிட்ட விற்றுனா போதும் அப்படின்னு கூட கொஞ்சம் பேர்லாம் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ண இவங்க என்ன மாதிரிலாம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பரத்ராஜு. நம்ம ஃபோர்ஸ் மோட்டர்ஸோட டிராக்டர் ஆத்தரைஸ் டீலர். நம்ம டீலர் நேம் ஏஆர் ஃபார்ம் சர்வீஸ். நம்ம டீலர் லொக்கேஷன் சேலம் மாவட்டம் தலைவாசலில் இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து 3 இயர்ஸாக டீலர் ஆரம்பிச்சிட்டு 3 இயர்ஸாக வந்து நம்ம சேல்ஸ் ப்ளஸ் சர்வீஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். லாஸ்ட் 1 இயராக வந்து கம்பெனி வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணதுனால இப்போ சேல்ஸ் நிறுத்திட்டாங்க. அதுக்கு பதிலாக சர்வீஸ் மட்டும் இப்போ பண்ணிகிட்ருக்கிறோம். நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 100+ கஸ்டமர் இருக்காங்க. நம்ம டீலர் மூலமாக கொடுத்தது. அந்த 100+ கஸ்டமரும் வந்து இப்போ கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, நாங்கள் ப்ராப்பராக வந்து சர்வீஸும் பண்ணிகிட்ருக்குறோம், ஸ்பேரும் வந்து கரெக்டாக அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து கஸ்டமர் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணிட்டதுனால கொஞ்சம் பயப்படுற சூழ்நிலை இருக்குது. காரணம் என்னென்னா, ஸ்பேர் கிடைக்குமா, சர்வீஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அந்த ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு நாங்கள் வந்து அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுக்குறோம். வேறு கஸ்டமர் எங்கள் டீலர் இல்லாமல்லாம் வேறு ஏதாவது டீலர் எடுத்திருந்தாலும் அதுக்குண்டான டிராக்டர் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். மைனர் கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் கஸ்டமர் பிளேஸுக்கே போய் சரி பண்ணி கொடுக்க முடியும். மேஜர் கம்ப்ளைண்ட்டாக இருந்ததுன்னா மட்டும் எங்கள் பிளேஸ் கொண்டு வந்தால் மட்டும் தான் அந்த ப்ராப்ளம் நாங்கள் சரி பண்ணி கொடுக்க முடியும். இப்போயே பார்த்தீங்கன்னா இப்போ பின்னாடி இருக்க டிராக்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேஜர் கம்ப்ளைண்ட்டு, அதனால் எங்கள் பிளேஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ப்ராப்ளம் சரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ கஸ்டமர் ஏதாவது டிராக்டர் வந்து ஃபோர்ஸ் டிராக்டர் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் நல்ல மார்க்கெட் ரேட்டுக்கு நாங்களே பை பண்ணிக்கிறோம். அந்த டிராக்டர் கண்டிஷன் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்துட்டு நாங்கள் பை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு ஃபோர்ஸ் டிராக்டர் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுறதாலும் கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ண உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஃபோர்ஸ் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது பிராண்ட் வந்து செகண்ட்ஸ் டிராக்டர் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் எங்களை கால் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். இல்லை நீங்கள் ஏதாவது கொடுக்குற மாதிரி செகண்ட்ஸ் டிராக்டர் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நல்ல ரேட்டுக்கு டிராக்டர் கண்டிஷன் பார்த்துட்டு நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம். ஏன்னா எங்கள் டிராக்டர் எங்களுக்கு வந்து நிறையா கஸ்டமர் இருக்கிறனால எங்களால் அதை பண்ண முடியும். அது இல்லாமல் உங்களுக்கு அதாவது சர்வீஸோ இல்லைனா ஸ்பேர் ரிலேட்டட் ஏதாவது சந்தேகமாக இருந்தால் நம்ம எங்கள் டிராக்டர் இல்லாமல் மற்ற பிராண்ட் எடுத்து இருந்தாலும் கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், அதை நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். வேறு ஏதாவது சந்தேகங்களை கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.